ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
புரட்சி தலைவரின் படமான ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஒரு பாடல் வரும். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் நான் கேட்ட கேள்விகள் தான். இதுதான் பெரியாரின் கொள்கை. ஏன் என்று கேட்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். திராவிட சகோதரர்கள் நாவலர் செழியன் அறக்கட்டளை மற்றும் பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றமும் சேர்ந்து தந்தை பெரியார் அறிஞர் அண்ணா நினைவு சொற்பொழிவு இங்கு சிறப்பாக நடக்க உள்ளது. அதற்கு வருகை தந்துள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் வைகோ அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இனமான காவலர், ஆசிரியர், திராவிட கழகத்தின் தலைவர் திரு கி. வீரமணி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் மேடையில் அமர்ந்துள்ள விஐடி வேந்தர், துணைத் தலைவர், அறக்கட்டளை உறுப்பினர், இங்கு வருகை தந்துள்ள பெரியோர்களே, அனைத்து கட்சி பிரமுகர்களே, கருஞ்சட்டை கொள்கை வீரர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எதற்காக இந்த சொற்பொழிவு? ஏன், எதற்கு, எங்கே? இங்கு நடைபெறுவது அண்ணா அரங்கில், அது ஒரு சிறப்பு. திராவிட தூண்கள் முன்னிலையில் நடப்பது அதை விட சிறப்பு. அண்ணா அவர்கள் 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி இறக்கின்றார். தந்தை பெரியார் அவர்கள் 1973இல் டிசம்பர் 24ஆம் தேதி இறக்கின்றார். அண்ணா இறந்து 56 ஆண்டுகள் ஆகின்றது. பெரியார் இறந்து 52 ஆண்டுகள் ஆகின்றது. ஆனால் இன்றும் தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரோ அண்ணா சிலையோ இல்லாத நகரம் கிடையாது. பெரியார் நகர், அண்ணா நகர் இல்லாத நகரம் இல்லை. ஏன்? அதுதான் இந்த தலைமுறைக்கு தெரிய வேண்டும். ஏதோ போஸ்டரில் பேனரில் போட்டோவை பார்க்கின்றால் ஸ்டாம்ப் சைஸில் பெரியார் போட்டோ இருக்கிறது, அண்ணா போட்டோ இருக்கிறது. ஏன் நாம் அவர்களை கொண்டாடுகின்றோம்? இதை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த சொற்பொழிவு. அடுத்த தலைமுறைக்கு தெரிய வேண்டும், தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும்.